வணக்கம். நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு அர்த்தத்தை தேடிட்டு இருக்கோம் இல்லையா? அது ஒரு பெரிய பயணம். ஆனா அந்த பயணத்தோட கடந்த 10 வருஷத்துக்கான ஒரு வரைபடம் நம்ம கையில கிடைச்சா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம அதை தான் பார்க்க போறோம். நான் யாரு? இந்த உலகம்னா என்ன? என் வாழ்க்கையோட நோக்கம் என்ன? இந்த கேள்விகளை நாம எல்லாருமே நமக்குள்ள கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா இதே கேள்விகளை ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு 10 வருஷமா கேட்டிருக்காங்க. அவங்க என்ன தேடுனாங்கன்னு தெரிஞ்சா எப்படி இருக்கும்? வாங்க பார்க்கலாம்.
இது ஏதோ தத்துவ புத்தகம் மாதிரி இல்ல. இது நிஜமான மனுஷங்க அவங்களோட உண்மையான தேடல்களோட ஒரு தொகுப்பு. பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரு தசாப்தமா என்ன கேட்டாங்கங்கிறதுக்கான நேரடி பதிவு இது. இதை விட உண்மையான ஆதாரம் வேற என்ன இருக்க முடியும் சொல்லுங்க? நாம இங்க கட்டுரைகளை எல்லாம் படிக்க போறதில்ல. அதுக்கு பதிலா அந்த 10 வருஷத்துல என்ன மாதிரியான கேள்விகள் திரும்ப திரும்ப கேட்கப்பட்டிருக்குன்னு பார்க்க போறோம். இது மக்களோட ஆன்மீக தேடலை காட்டுற ஒரு கண்ணாடி மாதிரி.
சரி, இந்த தரவுகளை பார்க்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப பளிச்சுன்னு தெரியுது. பெரும்பாலான தேடல் வெளியில இல்ல, நமக்குள்ளதான் ஆரம்பிக்குது.
இங்க பாருங்களேன், நினைவு, சிந்தனை, நானுங்கிற ஒரு மாயை, அப்புறம் சிந்தனையிலிருந்து எப்படி விடுபடுறது, இந்த தலைப்புகள் எல்லாம் திரும்ப திரும்ப வருது. இதுல இருந்து என்ன தெரியுது? மக்கள் முதல்ல அவங்க மனசு எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்க தான் ரொம்ப முயற்சி பண்றாங்க. இதுதான் தேடலோட முதல் படி இல்லையா?
அப்போ பிரபஞ்சத்தோட ரகசியத்தை திறக்கறதுக்கு முன்னாடி மக்கள் தங்களுக்குள்ள இருக்கிற ரகசியத்தை தான் திறக்க விரும்புறாங்க. தேடல் உள்ள இருந்து தான் ஆரம்பிக்குது.
நாம இப்ப பேசுனது இந்த சார்ட் ரொம்ப அழகா காட்டுது பாருங்க. உள் உலகம் பத்தின கேள்விகள் தான் மத்த எல்லாத்தையும் விட ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம்தான் வெளியுலகம், மத்த பெரிய கேள்விகள் எல்லாம் வருது.
சரி, தங்கள பத்தி புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த பயணம் அடுத்து எங்க போகுது? மக்கள் அவங்கள சுத்தி இருக்கிற இந்த உலகத்தோட இயல்ப பத்தின பெரிய கேள்விகளை நோக்கி நகர்றாங்க.
இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடக்குது. நான் யார்ங்கிற கேள்விக்கு அப்புறம் ரொம்ப இயல்பாவே அடுத்த கேள்வி வருது. நான் வாழுற இந்த உலகம் இது உண்மையா?
இந்த டைம்லைனை பாருங்களேன், எவ்ளோ சுவாரஸ்யமா இருக்கு. 2011ல இருந்து 2020 வரைக்கும் வார்த்தைகள் தான் மாறுதே தவிர அடிப்படை கேள்வி ஒண்ணுதான். மனுஷனோட இந்த தேடலுக்கு முடிவே இல்லைங்கிறது இது ரொம்ப தெளிவா காட்டுது.
உலகம் உண்மையான்னு மட்டுமல்ல, விதிய வெல்ல முடியுமா? இந்த மாதிரி ரொம்ப ஆழமான கேள்விகளும் தொடர்ந்து கேட்கப்பட்டிருக்கு. இந்த தேடல் எவ்ளோ விரிவானதுன்னு இது காட்டுது. ஆன்மீக தேடல்னா அது வெறும் தத்துவம் பேசுறது மட்டும் இல்ல, அது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில வர சவால்களை சந்திக்கிறதுக்கும் உதவுது. இந்த பத்திரிகையோட பொருளடக்கம் இத ரொம்ப அழகா படம் புடிச்சு காட்டுது.
இங்க பாருங்க, இதுதான் இந்த பகுப்பாய்வோட ஒரு ஹைலைட்னே சொல்லலாம். ஒரே பத்திரிக்கையில ஒரு பக்கம் அகம் பிரம்மாஸ்மி, அதாவது நானே பிரபஞ்சம்னு பிரபஞ்ச உண்மைய பத்தி பேசுறாங்க. இன்னொரு பக்கம் ஏன் மனைவிய எப்படி சமாளிக்கிறதுன்னு ரொம்பவே யதார்த்தமான ஒரு குடும்ப பிரச்சனைய பத்தியும் கேக்குறாங்க.
அப்போ இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆன்மீக பாதைங்கிறது வாழ்க்கையோட எல்லாத்தையும் உள்ளடக்குனது. பிரபஞ்ச ரகசியத்திலிருந்து கிச்சன் பிரச்சனை வரைக்கும் எல்லாமே இதுக்குள்ள அடக்கும். கோபம் என்ன வேலை செய்யறது, சோம்பல், எதிர்காலத்தை நினைச்சு வர்ற பயம், இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் வர பிரச்சனைகள் தானே. ஆன்மீக பாதை இதையெல்லாம் விட்டுட்டு ஓடச் சொல்லல. அதுக்கு பதிலா இதையெல்லாம் எப்படி எதிர்கொள்றதுங்கிற ஞானத்தை தான் தேடுது.
அப்போ இந்த 10 வருஷ பயணத்தோட இறுதியில நாம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒருவேளை பதில்களை விட கேள்விகளே ரொம்ப முக்கியம்னு கத்துக்கிட்டோமா? ஒருவேளை தேடலே தான் இலக்கா இருக்குமோ?
இந்த ஒரு தலைப்பு இது முழு பயணத்தையும் ஒரே வரியில சொல்லிருது. புரிஞ்ச பிறகும் பிரச்சனையா? இது ஒரு தடவை இல்ல, 3 தடவை வந்திருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்? ஞானம்ங்கிறது ஏதோ ஒரு நாள்ல அடைஞ்சு முடிக்கிற விஷயம் இல்ல, அது ஒரு தொடர்ச்சியான பயணம். நாம நமக்குள்ளிருந்து ஆரம்பிச்சு பிரபஞ்சத்தோட மர்மங்களை ஆராய்ஞ்சு திரும்பவும் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கே வரோம். இது ஒரு வட்ட மாதிரி, ஒரு முடிவே இல்லாத அழகான ஒரு சுழற்சி. இந்த வரைபடம் ஆயிரக்கணக்கான மக்களோடது. ஆனா இந்த பயணம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. அவங்களோட கேள்விகளை நாம பார்த்தோம். இப்போ நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு உங்க மனசுல என்ன கேள்வி ஓடிட்டு இருக்கு?